நாங்கள் வந்து ஹியூஸ்டன் போயிருந்தோம். ஸோ போன போன வீடியோவில் மீனாட்சி அம்மன் டெம்பிள் பார்த்துருப்பீங்க. இது வந்து ஜூலை சிக்ஸ்த்து, அதாவது நெக்ஸ்ட் டே வந்து நாங்கள் நாசா சென்டர் போனோம். நான் ஆல்ரெடி டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் போயிருக்கேன் ஒரு வாட்டி, பட் இந்த வாட்டி நிறையவே மாற்றிருக்காங்க. ஃபஸ்ட்டு டிக்கெட்டை ஆன்லைனில் வாங்கிக்கோங்க நீங்கள் போகிறீங்க அப்படின்னா, ஸோ that நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக உள்ளே போயிடலாம். ஃபுட்டு வந்து ஆஸ் யூஷுவல் not allowed அப்படின்னு தான் சொன்னாங்க. பட் நான் வந்து கொண்டு போயிருந்தேங்க. மூங் தால் கிச்சடி கொண்டு போயிருந்தேன் என் பசங்களுக்கு. கொஞ்சம் வெள்ளை சாதமும் எடுத்துகிட்டு போயிருந்தேன். குட்டி இன்ஸ்டன்ட் பாட் எடுத்துகிட்டு போய் நான் எங்கே போனாலும் ஹோட்டல்லேருந்து அப்படியே செஞ்சு எடுத்துகிட்டு போயிடுவேன். ஸோ இதுதான் என்னுடைய ரொட்டீன். ஸோ கிட்ஸு வந்து நாங்கள் நாங்கள் கிட்ஸ் எல்லாருமே வந்து ஹோட்டல்லேயே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோம். நல்லாவே சாப்பிட்டோம், எக்கு ப்ரெட்டு அப்படின்ட்டு. ஸோ அதனால் லன்ச் மட்டும் நான் கொண்டு போயிருந்தேன். இந்த ட்ரிப் வந்து இன்றைக்கி நாங்கள் வெதர் கொஞ்சம் ப்ரெடிக்டபுளாக தாங்க போயிருந்தோம். ஃபஸ்ட்டு காலையில் வெயில் அடிக்கும், அப்புறம் மழை பெய்யும் அப்படின்னு சொன்னாங்க. பட் வெயில் அடிக்கும்னு தெரியும், ஆனால் இவ்வளோ வெயில் அடிக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்க. ரொம்பவே வெயில் அடிச்சிது காலையிலேயே. பட் எனிவே, ஸோ இது வந்து வாசலே பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பெரிய பிளேன் வச்சுருந்தாங்க, பெரிய ஃபைட்டர் பிளேன் மாதிரி. அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இப்படியே ஆக்சுவலாக இங்கே பார்க்கிங் கிடையாது, இன்னும் நீங்கள் உள்ளே போய் நம்ம உள்ளே போய் நிறுத்தணும். ஸோ ஜஸ்ட் இதை நான் உங்களுக்கு அப்படியே நான் போகிற வழியிலேயே காமிச்சிருக்கேன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. இப்படி தான் என்டர் பண்ணணும். என்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து அவங்க வந்து இதோ பார்த்திங்க தெரியுங்களா தெரியுதுங்களா, அதுதான் வந்து அந்த அந்த நாசாவுடைய அந்த ஷட்டில், ஸ்பேஸ் ஷட்டில் மாதிரி வச்சுருந்தாங்க. அது வந்து அது பார்க்கறதுக்கு ரொம்பவே எக்ஸைட்டிங்காக, இங்கேருந்து பார்க்கவே ரொம்ப பெருசாக எக்ஸைட்டிங்காக இருந்தது. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபால்கன் நைன் ஸ்பேஸ் எக்ஸோடைய ராக்கெட்டு. இந்த ரைட் சைடில் வர்றது பெரிய சிலிண்டர் மாதிரி இருக்குல்ல அது. இது வந்து ரிட்டர்ன் வந்த ராக்கெட்டாம். இது என் ஹஸ்பண்ட் தான் சொன்னார். இந்த ஃபால்கன் நைன் ஸ்பேஸ் எக்ஸில் வந்து அங்கே போயிட்டு ரிட்டர்ன் வந்த ராக்கெட் அப்படின்னு. அது கொஞ்சம் நம்புகிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன் அப்படின்னா கீழே வந்து கொஞ்சம் ரொம்ப பேர்ன்ட்டாக இருந்தது. ஸோ அப்போ தான் நான் நினச்சேன், சரி ஓகே இது உண்மையிலேயே வந்து இது பாருங்கள் கொஞ்சம் பேர்ன்ட்டாக இருந்தது. ஸோ இது புதுசு கிடையாது, கண்டிப்பாக ரிட்டர்ன் வந்த ராக்கெட் தான் அப்படின்றது தெரிஞ்சுது. இதுதான் அந்த அந்த பெரிய ஷட்டில், போயிங் பிளேன் மேலே அந்த ஷட்டில் வந்து நிற்கிது. ஆக்சுவலாக அந்த பிளேன் வந்து ரியல், அந்த ஏரோப்ளேன் வந்து ரியல். பட் அதுக்கு மேலே இருக்கிற ஷட்டில் வந்து சும்மா ஒரு மாக் மாதிரி தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரியல் ஷட்டில் கிடையாது, அந்த ஷட்டிலுடைய ஒரு மாக் பீஸ் மாதிரி தான் அங்கே வச்சுருக்கோம் அப்படின்னு அங்கேயே சொன்னாங்க. ஸோ அதனால் அது கண்டிப்பாக ரியல் இல்லை அப்படிங்கிறது நிறைய பேர் ரியல் நினச்சிட்டு போவாங்க, ஆனால் அது இல்லை. பட் ஏ பிளேன் வந்து அந்த போயிங் பிளேன் வந்து கண்டிப்பாக ரியல் தான். ஸோ நாங்கள் பார்க்கிங்லேருந்து கொஞ்சம் தூரம் நடந்தோங்க. அங்கே வந்து ஆக்சுவலாக ஒரு லெகோ ஷோரூம் மாதிரி வச்சுருந்தாங்க, லெகோ ஸ்டோர் மாதிரி சின்னதாக ஒரு ஸ்டால் மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ இதுதாங்க அந்த க்யூ. ஸோ இதுதாங்க என்ட்ரன்ஸ். பிரம்மாண்டமாக இருந்ததுங்க, சூப்பராக இருந்தது உள்ளே வந்தோடனவே. ஸோ இதில் வந்து ஸ்டார்ஷிப் கேலரி அப்படின்னு ஒன்று வச்சுருப்பாங்க. நிறைய வந்து ஃப்ளோன் ஸ்பேஸ் ஷிப், அதாவது இது பாருங்கள் அந்த மாதிரி ஃப்ளோன் ஆல்ரெடி ஃப்ளை பண்ணிட்டு வந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் அதெல்லாம் இங்கே நிறைய வச்சுருந்தாங்க. அதுக்கு கீழே வந்து ஆக்சுவலாக அந்த கூட்டம் பார்த்தீங்க அப்படின்னா virtual reality show show time மாதிரி வச்சுருந்தாங்க. செம்ம க்யூ அதுக்கு. ஆக்சுவலாக நாங்கள் ஏன் போகல அப்படின்னா டைம் இல்லை அப்படிங்கிறதுனால தான் போகல. அதுக்கு கீழே வந்து அதாவது அந்த வர்ச்சுவல் ரியாலிட்டி கண்ணில் வந்து அந்த இதை வச்சு ஏதோ பா அந்த அதுக்குள்ளே பார்ப்பாங்க போல் இருக்குது. அப்படி தான் நான் நினைக்கிறேன். இது வந்து ஒரு இது வந்து இன்னொரு ஒரு ஷோ மாதிரி வச்சுருந்தாங்க. இதுவும் வந்து இதுவும் நாங்கள் போகல. பாருங்கள், அங்கே எவ்வளோ கூட்டமாக நிற்கிறாங்க பார்த்தீங்களா? அதுதான் அந்த கண்ணில் போட்டுக்கிட்டு அப்படியே படுத்துக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க போல். பட் ஃபஸ்ட் டைம் நாங்கள் போனது வந்து இந்த இண்டிபெண்டன்ட் பிளாசா, அதுதான் அந்த பிளேன் நான் சொன்னேன்ல, இந்த Boeing aircraft and the special space ஷட்டிலுடைய replica அதுதான் அது. ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு போனோம். ஆனால் அதுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த டாக்கிங் ஸ்டேஷன் மாதிரி இருந்தது. இந்த குட்டி பசங்களுக்கெலாம் வந்து இங்கே டாக் டாக் பண்ணுறதுக்கு. இதுக்கு நான் அப்புறமா இன்னொரு தடவை நான் என் பையன் பண்ணும்போது நான் வரேன் இந்த இடத்துக்கு. ஸோ ஹிஸ்டாரிக் ஒரிஜினலாக வந்து நாசா பார்த்தீங்கன்னாக்கா NASA nine zero five shuttle air aircraft அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அண்ட் இது வந்து அந்த ரெப்ளிகாவுடைய அந்த ஷட்டிலுடைய ரெப்ளிகா, அப்புறம் ஒரு பெரிய ஜெயிண்ட் பிளேன். இதுதான் அதோடைய சிக்னிஃபிகன்ஸ். ஃபஸ்ட்டு ஸ்டாப் வந்து ஃப்ளைட் டெக் இருக்கும். ஃப்ளைட் டெக்கை வந்து எப்படி அப்படின்னாக்கா ஆஸ்ட்ரோநாட்ஸ் வந்து எப்படி வந்து பைலட்டிங் பண்ணுறாங்க, அதாவது ஒரு மிஷினை வந்து ஆர்பிட் பண்ணும்போது எப்படி வந்து பைலட் பண்ணுறாங்க அதுக்கு அப்படிங்கிறது வந்து அதுதான் ஃபஸ்ட்டு இருக்கும். ஆனால் இதில் நாங்கள் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு சொல்லுவேன் அப்படின்னா, நாங்கள் போன அன்றைக்கி ஆக்சுவலாக லிஃப்ட்டு வேலை செய்யலை. ஸோ ரொம்பவே கஷ்டமாக இருந்தது அந்த படி ஏறி மேலே போகிறதுக்கு. ஏன்னா வந்து அந்த படி ரொம்ப ஸ்டீப்பாக இருந்தது. அது வந்து எனக்கு சொல்ல தெரியல, பயங்கர வெயில் வேறு, பயங்கர வெயிலுங்க அன்றைக்கி. அதனால எங்களுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. என்னோடய மதர் இன் லாக்லாம் வந்து ஏறவே முடியல ஆக்சுவலாக அந்த படியிலேயே. அன்றைக்கி நான் அந்த லிஃப்ட்டு வேலை செய்யலாமல் இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. பட்டு பசங்களுமே பசங்க கொஞ்சம் பரவாயில்ல. இது நாங்கள் ஃபஸ்ட்டு போயிட்டதுனால எங்களுக்கு அது ஒரு பெரிய அட்வான்டேஜாகவும் போச்சு. ஏன் அப்படின்னா எங்கள் எனர்ஜிலாம் இங்கேயே போயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பெருசாக ஏறுறது இறங்குறது அந்த மாதிரிலாம் இருக்காது அப்படிங்கிறதுனால நான் வந்து கான்ஃபிடெண்ட்டாக வந்து இது ஃபஸ்ட்டு போயிடலாம் அப்படின்ட்டு தான் போனேன். டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் வரும்போது நான் இது போகல, கண்டிப்பாக எனக்கு அது தெரியும். பாருங்கள், நான் வந்து தலை வந்து ஃப்ரீ ஹேர் விட்டுட்டு நான் தொப்பி போட்டிருப்பேன். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அந்த முடியெல்லாம் உள்ளே தொ தொப்பிக்குள்ளே போட்டு கட்டி வச்சுருப்பேன். அந்த மாதிரி பயங்கர வெயிலுங்க அன்றைக்கி. இதுதாங்க அந்த படி ஏறவே முடியலங்க நிஜமாலே. அது வந்து இரும்பில் அந்த படியே வந்து ஒரு மாதிரி ஸ்டீல் படி மாதிரி இருந்தது, அதனாலேயோ என்னவோ தெரியல. ஸோ இதுதான் அந்த ஃபஸ்ட்டு ஃப்ளைட் டெக். நான் சொன்ன மாதிரி இந்த ஃப்ளை ஃபஸ்ட்டு ஃப்ளைட் டெக்கில் வந்து ஆஸ்ட்ரோநாட்ஸ் வந்து எப்படி வந்து ஃப்ளை பண்ணாங்க அந்த அந்த பர்டிகுலர் ஷட்டில், அந்த ஏர்க்ராஃப்டை அப்படிங்கிறது காட்டுவாங்க. இது வந்து ஒரு பெரிய பார்ட் மாதிரி இருந்துச்சுங்க. இது என்ன அப்படின்னா நான் நினைக்கிறேன் இங்கேருந்து அங்கே எடுத்துகிட்டு போய் அதை ஃபிக்ஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு விஷயம்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து நார்மல் பிளேன் மாதிரி தான் இருந்துச்சு. ஆக்சுவலாக ஒரு டூ சீட்டர் பிளேனோட விஷயங்கள் மாதிரி தான் இருந்துச்சு இது நான் பார்க்கும்போது. ஸோ இது வந்து அந்த மிடில் டெக், மிட் டெக், அதாவது எப்படி இவங்க வந்து கொஞ்ச நேரம் கிராம்ப்டாக இருப்பாங்க, எப்படி ரெஸ்ட் ரூம்லாம் இருக்கும் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து இந்த மிடில் டெக்கில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் அந்த இது. ஸோ இது வந்து ஏர் லாக் ஆனால் என்ன இது பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து இதுவும் வந்து இது ஆக்சுவலாக நம்ம மேலேருந்து பார்த்தோம்ல, இது வந்து மிடில் டெக். இப்போ நம்ம மிடில்லேருந்து பார்க்குறதுனால ஒரே லேன் மாதிரி தெரியுது. இதுதான் rest room. So rest room எப்படி இருக்குது பாருங்களேன். ஸோ நாங்கள் போன டைம் பார்த்தீங்கன்னாக்கா மார்னிங் ஒரு டென் தேர்ட்டி அப்படி இருக்கும். ஸோ அதனால் பயங்கர வெயிலுங்க, செம்மையாக வந்து. சரி வெயில் வரத்துக்கு முன்னாடியே நாங்கள் வெளியெல்லாம் பார்த்துட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு ஃபுல்லாகவே உள்ளே தான் இருப்போம், உள்ளே ஏசி இருக்கும். அதனால நாங்கள் வந்து முதல்ல இதை முடிச்சிடலாம் அப்படின்ட்டு தான். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா Boeing seven four seven shuttle carrier aircraft இதுதான் அது. ஸோ இதுக்குள்ளே வந்து இந்த பிளேன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பில்டிங் மாதிரி ஆக்சுவலாக இல்லாமல் வெயில் வெயில் இருந்தாக்கா இது ஒரு பிளேனாக இருந்துச்சு போல். ஸோ இது வந்து ஒரு பில்டிங்குள்ளே இருந்தால் எப்படி இருக்குமோ, வெயில் வந்தால் யூஸ்வலாக வந்து பயங்கர ஹீட் ஆகிடும் மெட்டல்லாம் இல்லையா. ஸோ அதுக்கெல்லாம் இல்லாமல் ச டெக்ஸஸில் இருக்கிற சூட்டுக்கு அதை வந்து ஃபுல்லாகவே வந்து ஏர் கண்டிஷனர் பண்ணி வச்சுருப்பாங்க. பயங்கரமாக இன்னோவேட்டிவாக கண்டுபிடிச்சி இந்த பிளேன் ஃபுல்லாகவே ஏசி பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த பிளேனுடைய ஸ்பெஷாலிட்டி. எந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் மாறாமல் அதுதான் இதோடைய இது. ஸோ இது வந்து ஃபுல்லாகவே வந்து ரெனோவேட் பண்ணி தான் வச்சுருக்காங்க. ஷட்டிலும் வந்து ஃபுல்லாகவே ரெனோவேட் பண்ணி தான் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ வந்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கனாக்கா இந்த வந்து இங்கே நிறைய குழந்தைங்களுக்கு வந்து இந்த பிளேன் டச் பண்ணி ஒரு ஒரு பட்டன் அமுக்கினாக்கா ஒரு ஒரு விஷயங்கள் நடக்கிற மாதிரி பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ நாங்கள் போயிட்டு வந்ததுக்கப்புறமா இது வந்து உள்ளே வந்தது உடனேவே எப்படி இருக்குன்னா இந்த ஏரோப்ளேனை வந்து எப்படி இங்கே வந்து ஃபிக்ஸ் பண்ணாங்க அப்படிங்கிறது தான் வந்து இந்த ஃபுல் இமேஜஸ் இருந்துச்சு. ரொம்பவே பிரம்மாண்டமாக இருந்தது ஆக்சுவலாக. எப்படி இதை வந்து எடுத்துகிட்டு வந்து ஒரிஜினலாக இங்கே எடுத்துகிட்டு வந்து வச்சாங்க பாருங்கள், எவ்வளோ கூட்டம் நிற்கிது பாருங்கள். அப்படியே வந்து உள்ளே எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுருக்காங்க, ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். நெக்ஸ்ட்டு வந்து ட்ராம் டூருங்க. இந்த நாசாவுடைய ஸ்பெஷலே பார்த்திங்கனாக்கா ட்ராம் டூர் தான். ஆக்சுவலாக இங்கே மூணு ஸ்டாப் இருக்கும் ட்ராம் டூரில். ஃபஸ்ட்டு ஒன் வந்து ஆஸ்ட்ரோநாட் ட்ரைனிங் ஃபெசிலிட்டி. அதாவது எப்படி நாசா ஆஸ்ட்ரோநாட்ஸ் வந்து எப்படி ரெடி ஆகுறாங்க அப்படிங்கிற விஷயம். ஆனால் வந்து அது போ அது போகலாம் அது போகலாம் ஆனால் சூப்பராக இருக்கும். நான் வந்து டுவெண்ட்டி ஃபிஃப்டீனில் போயிருக்கேன் அது. பட் ஆனால் இந்த வாட்டி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா, லாங் வீக்கெண்ட் அப்படிங்கிறதுனாலயா இல்லை என்னன்னு தெரில, அன்றைக்கி வந்து ஆக்சுவலாக அதுக்கு அதுக்குன்னு சில டைமிங்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ சரி ஓகே நம்ம நான் அது அது டைம் இருந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்தோம். நான் நினச்சேன் ஆக்சுவலாக நான் ஃபஸ்ட் டைம் போகும்போது மூணு டேம் ட்ராம் டூருமே ஒரே டூராக கூப்பிட்டு போனாங்க. அதாவது அங்கங்கே ஸ்டாப் இருக்கும், நம்ம ஏறிக்கலாம் இறங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. பட் இந்த வாட்டி அப்படி இல்லை, கொஞ்சம் மாற்றிருக்காங்க. அது என்னன்னு நான் சொல்கிறேன். பட் இது வந்து யா நாங்கள் ட்ரா ட்ராம்க்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் வந்து ஸ்ட்ராலர்லாம் வந்து அல் அலௌடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அங்கே ஸ்ட்ராலர் பார்க்கிங் வச்சுட்டு நாங்கள் வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன் எங்களுக்கு நாங்கள் வெயிட் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த இது வந்து பார்த்திங்கனாக்கா இந்த ட்ராம் வந்து பார்த்திங்கன்னா மெர்க்குரி, ஏர்த் அப்படின்னு சொல்லி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் அந்த அந்த சோலார் சிஸ்டம் நேம்ஸ் மாதிரியே வச்சுருந்தாங்க. பட் கண்டிப்பாக வந்து வெதர்னால் வந்து இந்த ட்ராம் டூரை கூட ஸ்டாப் பண்ணிடுவாங்க. வெதர் வேர்ஸ்ட்டாக இருந்துச்சுன்னா நாங்கள் வந்து ஸ்டாப் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி தான் சொன்னாங்க ஆக்சுவலாக. ஸோ நாங்களும் வெதர் செக் பண்ணிட்டு தான் போனோம். அதனால தான் நல்ல வேளை இது நாங்கள் காலையிலே போயிட்டோம். ஏன்னா மத்தியானத்துக்கு மேலே எப்படி இருக்குது அப்படிங்கிறது நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு நாங்கள் போனது வந்து இந்த ராக்கெட் பார்க். அதாவது இதுக்கு பேர் வந்து ராக்கெட் பார்க் தான். இங்கே வந்து மூணு remains of Saturn five rockets வச்சுருக்காங்க. இதில் வந்து சாட்டன் ஃபைவ் ராக்கெட்ஸ் பார்த்தோம், பெருசாக அப்படியே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து Apollo eleven to seventeen missions எப்படி பிளான் பண்ணாங்க, எப்படி வந்து போயிட்டு வந்தாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக வச்சுருப்பாங்க. அது வரிசையாக அப்படியே பயங்கர கூட்டங்க பாருங்களேன், எப்படி பாருங்கள், அப்படியே ஒரு தீவு திடல் மாதிரி இருக்குது, அப்படியே பயங்கர கூட்டமாக இருந்தது. ஸோ அதனால எங்களால் ஃபுல்லாகவும் எதையும் பார்க்கவும் முடியல. பட் ஆனால் ஓரளவுக்கு நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கேன். ஸோ இதுதான் அந்த ஸ்டேஜஸ். இந்த மூணுக்கு வந்து இந்த ராக்கெட் வந்து எத்தனை ஸ்டேஜாக போய் விழுந்தது, எப்படி எத்தனை ஸ்டேஜாக வந்து போய் சேர்ந்தது அப்படிங்கிறது. இதுதான் வந்து அந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா Apollo seventeen, Apollo sixteen, Apollo eleven வரைக்கும் அப்படியே வச்சுருப்பாங்க ஃபுல்லாக. ஸோ இன்னொரு சைடில் வந்து இந்த இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளியில் ஒரு ஃபார்ம் மாதிரி இருக்கும். அங்கே வந்து நிறைய லாங் ஹார்னோடைய போட்டிருந்த டெக்ஸாஸ் ஸ்பெஷலான அந்த கவ் அதெல்லாம் இருக்கும். அங்கேயே ஒரு ரெஸ்ட் ரூம்லாம் இருக்குது. நீங்கள் ட்ராம் போகிறதுக்கு முன்னாடி அந்த ரெஸ்ட் ரூம் முடிச்சுட்டு கூட நீங்கள் வந்து ஸ்டாப் இருக்கும், நீங்கள் அப்படியே ஏறி வந்துடலாம். ஸோ நாங்கள் வந்து செகண்ட் போ செகண்டு வந்து போகலாம் அப்படின்னு இன்னும் ரெண்டு டூ டூர் போகல. ஏன் அப்படின்னா இன்னொன்று வந்து ஹிஸ்டாரிக் மிஷன் கண்ட்ரோல் டூர் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதுக்கு வந்து அடிஷ்னல் காஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நாங்கள் போகல. ஸோ தேர்டு வந்து அதான் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இந்த ஆஸ்ட்ரோனாட் ட்ரைனிங் சென்டர், அதுவும் நாங்கள் போகல டைமிங்னால. சரி ஓகே, உள்ளே வந்துட்டு கொஞ்சம் ஏசி காற்று வாங்கலாம். இதெல்லாம் வந்து என் ஹஸ்பண்ட் போய் எங்களை வச்சுட்டு அவர் போய் விசாரிக்க போனார். அந்த கேப்பில் நான் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். இது என்ன அப்படின்னாக்கா, கொஞ்சம் இந்த ஆஸ்ட்ரோனாட் போட்டிருந்த சூட்ஸு அதெல்லாம் வச்சு அதெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த சைடு வந்து அதோட ரிமைன்ஸ்லாம் ஒரு ஒரு ராக்கெட்லேருந்து வர்க்கிற இது வந்து அப்பல்லோ கமாண்டோடைய அந்த மாடியூல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அது மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம் வச்சுருந்தாங்க. சரி, இந்த பக்கம் டக்குன்னு வந்து பார்த்தா டச் the Moon அப்படின்னு இருந்துச்சு. ஐ பரவாயில்லையே, என்னடா இது அப்படின்னு பார்த்தா இந்த மூன்லேருந்து ஒரு சின்ன கிரானைட்டோ ஒரு கல்லோ ஏதோ ஒன்று அதை எடுத்துகிட்டு வந்து ரிமைன் மாதிரி எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுருக்காங்க. அது ஜஸ்ட்டு ஒரு ஃபீலுக்காக அந்த அதை வந்து நம்ம தொட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு கண்ணாடிக்குள்ளே வச்சுருந்தாங்க. நாலு பக்கமும் கேப் இருந்தது. நாங்கள் வந்து எனக்கு என்ன அப்படின்னா, நிஜமாலே ஒரு கல்லர் சாம்பிள் எடுத்துகிட்டு வந்திருக்காங்களா, இல்லை இந்த ஊர் கிரானைட் கல்லையே எடுத்து வச்சுருக்காங்களா அப்படின்னு ஃபீல் பண்ணுறதுக்காக பார்க்க கிரானைட் மாதிரி இருந்துச்சு. சரி தொட்டு பார்க்கலான்னு பார்த்தா ஆக்சுவலாக கொஞ்சம் கொர கொரன்னு ரஃப்பாக தான் இருந்துச்சு. சரி இது எவ்வளோ தூரத்துக்கு உண்மைன்னு தெரில. நான் நான் வந்து என் ஹஸ்பண்ட் கிட்டே சொன்னேன், பாரு இது என்ன மாதிரியே இருக்குது, இந்த கல் வந்து வெளியில் சாஃப்டாக பார்க்கறதுக்கு இருக்குது, ஆனால் உள்ளுக்குள்ளே ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருந்தேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டார்ஷிப் கேலரிங்க. ஸோ இங்கே வந்து நிறைய ஸ்டா ஸ்பேஸ் கிராஃப்ட் போயிட்டு வந்த இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அப்போலோ செவன்டீனுடைய கமாண்ட் மாடியூல், ஒரு ஃபுல் சைஸில் ஸ்கை லேப். அந்த ஸ்கை லேப் என்ன அப்படின்னா அந்த ட்ரைனிங் லேப் பேசிக்கலி. அதே மாதிரி lunar sample, rovers, entry suit, lunar module, அப்புறம் வந்து நம்ம எக்ஸ் பிரசிடெண்ட் ஜான் எஃப் கென்னடியோடைய லெக்சர், அது எல்லாமே வந்து டீட்டெயில்டாக வந்து இதில் இந்த இடத்துல வச்சுருப்பாங்க. எப்படி வந்து எப்படி எங்கே இந்த மூன் மிஷன் ஆரம்பித்தாங்க, எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படிங்கிறது. அதே மாதிரி அது பக்கத்துலேயே வந்து ஒரு மூவி, இதோ இந்த மாதிரி மூவி இது மாதிரி வச்சுருந்தாங்க. இங்கே வந்து அந்த எப்படி அந்த சேலஞ்சர் மிஷன் வந்து எப்படி ஃபெயிலியர் ஆச்சு, அந்த ஃபெயிலியர் ஆன மூமெண்ட்ஸ் எப்படி இருந்தது, அதுக்கப்புறம் வந்து அதுலேருந்து எப்படி கம்பேக் பண்ணி கொடுத்தாங்க அப்படிங்கிறது ஒரு வீடியோ மாதிரி காமிச்சிருந்தாங்க. ரொம்பவே ஹார்ட் டச்சிங்காக இருந்தது. ஏன்னா இதில் தான் வந்து நம்ம கல்பனா சாவ்லாவை இழந்தோம். ஸோ எனக்கு வந்து ஆக்சுவலாக ஒரு மிகப்பெரிய வருத்தம் அவங்க அவங்க இதுவானது. ஸோ அதனால் அதை பார்த்துட்டு எனக்கு ஒரு எமோஷ்னலாக ரொம்பவே பேடாக ஃபீல் பண்ணேன் நான், என்னடா இது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் லன்ச் டைம் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிட்ஸுக்கு கொண்டு போன கிச்சடியை நல்லா சிப்ஸோடு வச்சு அதுங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஆக்சுவலாக சாலட் சாப்பிட்டோங்க. நான் வந்து அங்கே பெரிய ஆப்ஷன்ஸ்லாம் இல்லைங்க, ஜஸ்ட்டு சைனீஸ் சுமாராக இருந்தது, வெஜிடேரியன்ஸ்க்கு சைனீஸ் கொஞ்சம் சுமாராக இருந்தது. அதே மாதிரி வந்து நூ நூடுல்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள் இருந்தது. ஸோ அது உங்களுக்கு ஒரு ஆப்ஷன்னா நீங்கள் அது வச்சுக்கலாம். பட் ஆனால் இந்த பெயிண்டிங்ஸ் பாருங்களேன், சூப்பராக இருந்ததுங்க. அந்த சாப்பிட்ற இடத்துல ஃபுல்லாகவே கவர் பண்ணி ரொம்ப அழகாக அது வந்து அந்த ஃபுல்லாகவே எப்படி தான் பண்ணாங்களோ எனக்கு தெரியாது, ரொம்ப அருமையாக இருந்தது. அதில் ஒரு இமேஜ் வந்து கல்பனா சாவ்லாவோட இமேஜும் இருக்கும். ஸோ ரொம்பவே அழகாக இருந்தது. இது பாருங்கள், வெதர் பாருங்களேன், உடனே எப்படி சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இது வந்து ஒரு டுவெல் தேர்ட்டி ஒன் தேர்ட்டி அப்படி தான் இருக்கும். அப்படியே சேஞ்ச் ஆகிடுச்சுங்க வெதரு. செம்ம இடி, செம்ம காற்று, செம்ம மழை, வெளுத்து வாங்கிருச்சு. ஆனால் நல்ல வேலை. ஏன் அப்படின்னா நாங்கள் அந்த வெளி டூர்லாம் ஃபஸ்ட்டே போயிட்டு வந்துட்டோம். ஃபுல்லாகவே டூர் எல்லாம் ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு வந்து ஆப்ஷன்ஸே இல்லை, நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி. இதுதாங்க அந்த டாக்கிங். இது இது பாருங்களேன், லெஃப்ட்டு ரைட் நீங்கள் மூவ் பண்ணி அந்த இதை வந்து சேரோடு அது மூவ் ஆகும். அது வந்து நீங்கள் டாக் பண்ணணும். இதுவும் ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து ஆர்டிமிஸ் சைட் போனோம். இந்த ஆர்டிமிஸ் அப்படி என்ன அப்படின்னா, நெக்ஸ்ட்டு வந்து இந்த மூணில் வந்து இந்த நாசா பண்ணுற ஃப்யூச்சர் மிஷனுங்க இது. ஸோ இது டீட்டெயில்டாக என்ன என்ன ஏது அப்படிங்கிறது எல்லாமே சொல்லியிருப்பாங்க இந்த இடத்துல. பட் இங்கே ஒரு கிட்ஸுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆக்டிவிட்டி இருந்துச்சு. அதுதான் எனக்கு ரொம்ப ஹைலைட்டிங்காக இருந்துச்சு. என்ன அப்படின்னா கலரிங், க்ரேயான்ஸ் அப்படின்லாம் இருந்துச்சு. பட் ஆனால் அது கூட இல்லாமல் ஒரு பேப்பரில் வந்து நீங்கள் ராக்கெட் மாதிரி பண்ணி நிலாவில் வந்து நம்மளே விடலாம். அந்த மாதிரி அது எப்படி அப்படிங்கிறத உங்களுக்கு நீங்களே கொஞ்ச நேரத்தில் பாருங்களேன், உங்களுக்கே தெரியும் என்ன ஏதுன்ட்டு.
ஆக்சுவலாக வெளியில் நாங்கள் போயிட்டு வந்ததுலேயே பசங்க ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்கங்க.
அதனாலேயே அவங்களுக்கு வந்து இந்த கலரிங் வந்து ஒரு ஒரு ம பயங்கர ரிலாக்ஸிங்காக இருந்தது. ஸோ அதனால் நாங்களும் வந்து கூட உக்காந்துக்கிட்டு இது பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இங்கே பாருங்களேன், அந்த ராக்கெட் அவங்க நிலாவில் எப்படி விடுறாங்கிறத நீங்களே பாருங்கள்.
Hello, are you ready? Can I see your rockets? Oh. Okay. Okay, you ready? We're gonna start with this one. Okay, keep this hand over here. We're gonna take this hand and you're gonna pull until I tell you to stop. And when I tell you to let go, you're gonna let go. Okay, all the way. Ready? Okay, pull. Pull, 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 pull. All the way. No, no, keep this hand over here. Safe. Pull. No, look, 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 look. Pull, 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 pull. And then when I tell you, you're gonna let go. Let go. See? There you go. Perfect. Let's try this one. Now you understand, okay? Leave that hand there. All the way, all the way, all the way, all the way. There you go. Let go.
Long distance எடுத்துக்கோ.
சிரிக்கிறேன் அப்படின்னா நான் கூட இன்னும் பெரிய லெவலில் இருக்கும்னு நினச்சேங்க. பாவம் பசங்களை இப்படி ஏமாற்றிட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு மூவிங்க, the last man on the moon அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஷோவுக்கு வந்து ஆக்சுவலாக டைமுக்கு தான் போகணும் நீங்கள். அங்கே வந்து ரெண்டுலேருந்து டூ தேர்ட்டிக்கு ஷோ நாங்கள் போயிருந்தோம். ஆனால் அங்கே டூ ஓ கிளாக்லேருந்து செம்ம க்யூங்க, பயங்கரமாக க்யூ கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தியேட்டரில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர பெருசாக இருந்தது, மூவியும் சூப்பராக இருந்ததுங்க. நெக்ஸ்ட்டு வந்து மார்ஸ் மிஷன் அப்படின்னு ஒரு இடம் வச்சுருந்தாங்க. இங்கே வந்து நெக்ஸ்ட்டு வரப்போகிற மார்ஸ் வந்து மிஷன் பற்றி ஃபுல்லாகவே மார்ஸில் வந்து என்ன மிஷன் இவங்க பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஃபுல்லாக டீட்டெயில்டாக வச்சுருந்தாங்க. இங்கே வந்து நான் வந்து அதான் சொல்லிட்டு இருந்தேன், இங்கே வந்து நான் நம்ம செவ்வாய்க்கிழமை தான் வரணும், இன்றைக்கி ஏன் வந்தோம் அப்படின்னு. அதுக்கு என் ஹஸ்பண்ட் வந்து ஏன் அப்படின்னு கேட்டார். ஏன்னா இது செவ்வாய் கிரகம்ல அப்படின்னு சொன்னேன். அவர் வந்து ரொம்ப கடுப்பாயிட்டார், நீ என்கிட்ட பேசாத அப்படின்ட்டு. ஸோ எனிவே, ஸோ இந்த இந்த இடம் வந்து ஆக்சுவலாக இங்கே இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங் விஷயம் வந்தது. என்ன அப்படின்னா வெயிட்டு. ஸோ மார்ஸில் வந்து நம்ம ஒரு பத்து பவுண்டு தூக்குறோம் அப்படின்னா அது ஒரு ஜஸ்ட்டு ஒரு அஞ்சு கிராம் மாதிரி தான் இருக்குமா. அது வந்து ரெண்டு பெட்டி மாதிரி வச்சுருந்தாங்க. அது ரொம்ப நான் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. நான் அது வந்து கவர் பண்ண மறந்துட்டேன். ஸோ இதுவும் ஒரு டாக்கிங் இதுங்க கேம் தாங்க. இந்த மாதிரி நிறைய இருந்துச்சுங்க. இந்த மாதிரி நிறைய காற்றுல ஓடுறது, டாக் பண்ணுறது, டாக்கிங் எடுக்கிறது, அந்த மாதிரி. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஸ்கைல ஸ்கைலேப் பார்த்துடலாம். ஸோ ஸ்கைலேபில் வந்து எப்படி அப்படி இருக்கும்னா, இந்த பாருங்கள், இந்த மாதிரி தான் ஸ்கைலேப் ட்ரெயினர் அப்படின்னு இது பேர். என்ன அப்படின்னா எப்படி வந்து இந்த இடத்துல வந்து ஆஸ்ட்ரோநாட்ஸ் வந்து ட்ரைனிங் பண்ணுறாங்க, ட்ரைனிங் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு சும்மா ஒரு மாடல் மாதிரி. மேலே பாருங்கள், ஒருத்தர் தூங்கிக்கிட்டே டிஃபன் சாப்பிட்டுட்டு இருக்காரு. இப்படி தான் தூங்குவாங்க, இப்படி தான் குளிப்பாங்க. அந்த இங்கே பாருங்கள், அங்கே என்ன பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள், அந்த மாதிரி. ஸோ இவர் வந்து ஸோ எப்படி வந்து இவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கிராம்ப்டான இடத்துல எப்படி இவங்க ட்ரைனிங் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து இது ஒரு மார்க் மாதிரி காமிச்சிருந்தாங்க. அதை முடிச்சுட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோம். ஸோ அங்கே வந்து பிக்சர்ஸ் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க. ஸோ நெக்ஸ்ட் டே வந்து ஹியூஸ்டனில் வந்து ஹரிகேன் வந்துடும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனாலேயோ என்னவோ வெதர் பயங்கரமாக சேஞ்ச் ஆகிடுச்சு. அதுக்காக நாங்கள் வந்து அவசர அவசரமாக கிளம்பல, ஆனால் கொஞ்சம் நிதானமாக பார்த்துட்டு போனோம். அதே மாதிரி நாங்கள் ரெண்டு மேக்னெட்ஸ் வாங்கினோம், ரெண்டு மேக்னெட் வாங்கினோம். அங்கே அதே மாதிரி நிறைய பிக்சர்ஸ் எடுக்கிறதுக்கு நிறைய உங்களுக்கு வச்சுருந்தாங்க, நீங்கள் அங்கங்கே எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ நீங்கள் போகிற பிளான் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக டைமிங் பார்த்துக்கோங்க. கிட்ஸ்லாம் இருந்தாங்க அப்படின்னா அந்த டைம்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வெதரும் கே பார்த்துட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் இல்லை விலாகில் பார்க்கலாங்க. அது வரைக்கும் டேக் கேர், பாய். பார்த்தீங்களா, நாங்கள் வரத்துக்குள்ளே மழையே வந்துருச்சு. ஸோ நாங்கள் பத்திரமா ரூமுக்கு போயிட்டு நெக்ஸ்ட் டே வந்து நாங்கள் வந்து ஆக்சுவலாக ஹியூஸ்டனோட யூனிவர்சிட்டி தான் போயிருந்தோம். என் ஹஸ்பண்டுடைய யூனிவர்சிட்டி அது. ஸோ உங்களுக்கு வேணும்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அதையும் கவர் பண்ணுறேன். ஓகேங்க, டேக் கேர், பாய்.